இத்தினோண்டு பல்பு என்ன வெளிச்சம். அப்போனா நைட்டு 7 மணி ஆனால் எப்போ நிலாவில் சுவிட்சு போடுறான்? அவ்வளோ வெளிச்சம் அடிக்குது. ஒரு வேளை எல்இடி பல்ப் போட்டிருப்பாங்க. ஒரு வேளை ஒரு எலக்ட்ரிஷியனை கூப்பிடாம நிலாவில் பல்பை போட்டால் எப்படி இந்த கரண்ட் எடுத்து போயிருப்பாங்க? ஒரு வேளை மேலே சோலார் போட்டிருப்பானுங்களோ? போட்டிருக்கலாம். ஒரு எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு போய் ஒரு வேலை கொடுக்காம கவர்மெண்ட்டுக்காரன் மேலே போய் நிலாவுக்கு அவ்வளோ பெரிய லைட் போட்டு எத்தனை குண்டு பல்பு அண்ணாந்து பார்த்தா விண்மணி பூச்சி ஆட்டம் நல்லா நட்சத்திரம் மாதிரி பயங்கரமான பல்பு. எப்படி லூப் போட்டிருப்பானுங்க? இறங்கி சீரியஸாக போட்டிருப்பாங்களா கனெக்ஷனு? நாம் ஐடிஐ படிச்சுட்டு நம்மளை கூப்பிட நிலாவுக்கு பைப் போட்டான். சோலார்லேயே போடலாம், கரண்ட் லைனும் கொடுத்துருக்கணும்ல. அப்போ எங்கேருந்து ஒயரு கீழேருந்து ஒயர் எடுத்துகிட்டு போயிருப்பாங்களோ பைப் நெட்டு? நாம் அதை கண்டுபிடிச்சாலும்டா. எப்படி கண்டுபிடிக்கிறது? எவ்வளோ பேர் பல்ப் போட்டிருப்பாங்க? நிலாவில் ஆயா வடை சுடுது, அதுக்கு லைட் போட்டிருக்காங்க.